பூச்சிகளை உணவாக கொள்ளும் விசித்திரமான தாவரங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. செடிகள் பெரும்பாலும் தண்ணீர் உண்டு வளரும். ஆனால் சில செடிகள் பூச்சிகள் மற்றது சில உயிரினங்களை தின்று வளர்கிறது என்பது வியப்பாகத்தான் இருக்கிறது இல்லையா? இந்த மாதிரி செடிகளை வந்து கார்னிவரஸ் செடிகள் என்று கூறுவார்கள். இது போன்று தனது உணவு தேவையை பூர்த்தி செய்ய அந்த செடிகள் தங்கள் இலைகள் மற்றது தொடு உணர்ச்சியை வந்து பயன்படுகிறது. அப்படிப்பட்ட சில வகை செடிகளை வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிட்சர் செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளுக்கு வந்து டியூப் போன்ற இலைகள் வந்து காணப்படும். மேலும் இதில் வந்து ஒரு விதமான நீர்த்தன்மை இருக்கும். இது வாசனையாக இருப்பதால் வந்து பூச்சிகள் இதில் வந்து அமரும் போது அதாவது வழுக்கி உள்ளே விழும். நீர்த்தன்மையில் வந்து பூச்சிகள் வந்து மூழ்க வந்து செடி இதன் சந்தை உறிஞ்சும். மற்றது பார்த்திங்கன்னா சன்யூ செடி. இந்த செடிகளின் வந்து இலைகளில் வந்து பனித்துளி போன்ற பளபளப்பான திவலைகள் காணப்படும். இதில் பூச்சிகள் அமரும் போது அவை அந்த பனித்துளியில் வந்து ஒட்டிக்கொள்ளும். இதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இலை சுருண்டு அதை வந்து உண்கிறதா. மற்றது வந்து பார்த்திங்கன்னா பிளாடர் ஆர்ட். இந்த வகை செடிகள் நீரில் வந்து காணப்படும். இதற்கு வந்து பிளாடர் போன்ற அமைப்பு இருக்கிறதால நீர் பூச்சிகள் உள்ளே வந்து மாட்டிக்கொள்ளும். மற்றது வந்து பட்டர் ஓட். இந்த வகை செடிகளுக்கு இலைகள் அகன்றும் மற்றது வந்து ஒட்டிக்கொள்ளும் தன்மையுடன் விளங்குவதால் தான் இதில் வந்து உட்காரும் பூச்சிகள் வந்து மாட்டிக்கொள்ளும். மேலும் இந்த செடி வந்து செரிமானத்திற்காக நீரை உமிழ்ந்து பூச்சிகளை வந்து தங்களுக்குள்ளே இரையாக்கி கொள்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா கோப்ரா லில்லி. இந்த வகை செடி வந்து காண்பதற்கு பச்சை பசேல் என்று நாகப்பாம்பு போன்று தோற்றமளிக்கும். இதன் வந்து டியூப் போன்ற இலைகள் வந்து வழுக்கும் தன்மையுடன் இருக்கிறதால் தான் பூச்சிகள் உள்ளே போனால் வந்து வெளியே வர முடியாது, செடிக்கு இரையாக வேண்டியது தான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்பானிய பீட்சர் செடி. இது வந்து ஆஸ்திரேலியாவில் மட்டும் காணலாம். இதற்கு வளைந்த குடம் போன்ற அமைப்பு இருக்கிறது. இதன் தேன் சுவைக்காக பூச்சிகள் இதில் வந்து அமரும் போது தான் வழுக்கி உள்ளே விழ அவை வந்து இந்த செடியால் வந்து ஜீரணிக்கப்படுகிறது. மற்றது மங்கி கப்புன்னு சொல்லுவாங்க. நீண்ட குடம் போன்ற அமைப்பை கொண்ட இந்த செடி பூச்சிகளை மட்டுமல்ல தவளை மற்றது பள்ளிகளையும் இரையாக்கி கொள்ளுமாம். இந்த குடம் போன்ற அமைப்பில் வந்து செரிமானத்திற்கான நீர் சுரக்கப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.